மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து நாலாம் இடத்தை பார்ப்பதால் சொத்து பத்துக்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்லதுன்னு சொன்னால் சொத்து பத்து வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, இப்படி நல்ல அருமையான சுப செய்திகள் வரக்கூடிய நிலை. சுக்கிரனும் குருவும் இணைந்து இருப்பதால் பொருளாதாரத்தில் நீங்கள் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகளுடைய தொல்லைகள் எப்பொழுதும் இருக்காது. அதே நேரத்தில் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். வேலையில் நல்லது நடக்கும். நல்ல ரெட்டி.